Welcome to MasK channel. சொந்தங்களே நல்லா இருக்கிறீங்களா? நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சுருக்கோம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கோம், ஆயிலு. சரிங்களா? ஒரு பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கொன்று, ரெண்டு பட்டை, கொஞ்சமாக பட்டை ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன், ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய். சரிங்களா? கொஞ்சமாக கல்பாசி, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி நம்ம எடுத்துருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொஞ்சம் தான், ரெண்டு பல் பூண்டு கொஞ்சமாக இஞ்சி வச்சு நான் தட்டி போட்டிருக்கிறேன். சரிங்களா? ஒரு தக்காளி பொடுசு பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும், அதனால் பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். அது வணங்குறதுக்காக கொஞ்சமாக கல் போட்டிருக்கேன். பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டோம். பட்டாணி சீக்கிரம் வெந்துடும் நமக்கு. ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக தோலோட, அதையும் போட்டுக்கலாம். பீன்ஸ் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கேரட்டு. இப்போ அந்த காய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டோம், கல் உப்பு. சரிங்களா? நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வெள்ளை குருமா வைங்க, வச்சா நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, புரோட்டாக்கு, சாப்பாட்டுக்குமே போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஈஸியாக செய்யக்கூடியது தான். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். அதுலேயே தண்ணி இருக்குது கொஞ்சம். இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவி எடுத்துருக்கோம்.
கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், கசகசா கொஞ்சமாக. சரிங்களா? நாலு பச்சை மிளகா, காரமே இருக்காது அது, அதனால் நாலு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் நடக்கலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வெள்ளை குருமா வைங்க, ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். நீங்கள் சப்பாத்தி புரோட்டாக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியவே ஊற்றிருக்கோம். இப்போ இந்த மாதிரி வச்சிங்கன்னா ஹோட்டல் கடை குருமா மாதிரி நல்லாயிருக்கும். வச்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு. சரிங்களா? அவ்வளோதான், குருமா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்ருங்க. சரிங்களா? நீங்கள் நம்மளுக்கு அதுதாங்க சப்போர்ட் பண்ணுறீங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். சரிங்களா?